வணக்கம், Santhi entertainment சேனல். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? திரும்ப புயல் ரிப்பீட்டாக வருதாங்க. அதனால் இந்த தடவை புயல் வந்து நல்லாவே கரையை கடந்து தான் போகும் போல் இருக்குது. ஜனங்களை ஒரு வழி பண்ணாமல் போகாது போல் இருக்குங்க. எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? மாவு அரைச்சி வச்சுக்கோங்க, பொடியெல்லாம் இடித்து வச்சுக்கோங்க. நல்லா வந்து மழைக்கு தயாராக இருங்க. பள்ள கையில், அதாவது எல்லா ஊர்லேயுமே பள்ளத்தில் ரொம்ப தரமட்டத்தில் இருக்கிற வீடுங்களில் உள்ளவங்கெல்லாம் சேஃப்டியாக இருங்க. எப்படி சேஃப்டின்னு கேட்டிங்கன்னா, பீரோவில் Aadhaar card, PAN card, voter I D, அப்புறம் நீங்கள் என்னென்ன சேமிப்பு வச்சுருக்கீங்களோ உங்களால் முடிஞ்ச சேமிப்புகள் உள்ள பாண்டு பத்திரம், நிலம் இருந்தால் பத்திரம் எல்லாத்தையும் எடுத்து ரெடியாக ஒரு பையில் போட்டு கரெக்டாக வச்சுக்கோங்க. அதாவது ஓடைகளை திறந்து விட்றது, கால்வாயை திறந்து விட்றது, ஏரியை திறந்து விட்றது. அதே மாதிரி திறந்து விடும்போது சிதம்பரம் வீராணம் ஏரி, சென்னையில் செம்பரம்பாக்கம் ஏரி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் தாழ்வான பகுதியில் மழை நீர் வந்து பூந்துருங்க. அதனால் அந்த பக்கம் உள்ளவங்கெல்லாம் ஜாக்கிரதையாக இருங்க. உங்களுடைய உடைமைகளை பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டம் ஒன்றும் சொல்ல முடியல. எப்போ மழை வரும், எப்போ இடி வரும், எப்போ வெள்ளம் வரும். ஊரே வெள்ளக்காடாக போய் தாங்க கிடக்கு ஏற்கனவே. இதையும் இதுக்கும் மீறி இன்னும் மே மழை பெஞ்சுனா ஒரு ஊரும் தாங்காது. எல்லாம் கொந்தளிச்சு போய் கிடக்குது மக்கள். திரும்பவும் மழை, வெள்ளம், ரிட்டா என்னமோ பேர் சொல்லி அது ஒரு புயல் வேறு. ரிட்டா புயலை ஏதோ புயல் ஒன்று வந்திருக்கான் திரும்பவும். ஏற்கனவே வந்தது வந்ததுன்னாங்க, வலுவிழந்துட்டுதுன்னாங்க, திருப்பியும் வருதான் ரிட்டா புயல். அது திரும்ப வருது. அதனால் எல்லாருமே அவேர்னஸாக இருங்க, கவனமாக இருங்க. துணிமணியெல்லாம் ஃபேனில் போட்டு காய வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஷார்ட்டேஜ் வர இடத்துல ப்ளக் பாயிண்ட்லலாம் வந்து நீங்கள் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணி வந்து சுவிட்சு போர்டில் போடுங்க. எப்போ ஷாக்கு வரும்னு தெரியாது. குழந்தைங்க கையை வச்சா ஷேக் அடிச்சிரும். அதனால் ஷேக் அடிக்காத மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ரெண்டாவது, எதுவும் சண்டை போடாதீங்க. சரி, இதுக்கு மெயினாக கடற்கரையில் மீனவர்கள்லாம் மீ மீன் பிடிக்க வேணான்னு சொல்லி உத்தரவு கொடுத்துருக்காங்க. அதையும் மீறி சில பேர் போவாங்க. தயவு செஞ்சு அதை மாரி உயிரை பணையம் வச்சு போகாதீங்க. உயிர் தாங்க முக்கியம். உயிர் இருந்தால் தான் மற்றவங்களுக்கு உணவளிக்க முடியும். உயிர் போயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஆதரவற்று அனாதையாக நிற்கிற மாதிரி குடும்பத்தை நம்ம சூழ்நிலையை பார்த்து போகணும். அதனால் கடலுக்கு தயவு செஞ்சு எத்தனை நாள் வந்து கவர்மெண்ட் அறிவிக்குதோ அது வரைக்கும் கடற்கரைக்கு போக சொல்லாதீங்க, மீன் பிடிக்க போகாதீங்க. அதேமாரி பொதுமக்களும் விளையாட்டாக போகிறாங்க. அங்கே இங்கேயும் செக்யூரிட்டி பாதுகாப்போடு தான் கடற்கரையிலலாம் நிற்கிறாங்க, செக்யூரிட்டிலாம் இருக்காங்க. அதையும் மீறி சில பேர் போகிறாங்க. தயவு செஞ்சு மழையில் நனையாதீங்க, வெளியில் போகாதீங்க. காய்ச்சல் வரும், ஃபீவர் வந்ததுன்னா பெட்டில் அட்மிஷன் போடுற கண்டிஷனுக்கு தான் இப்போ உள்ள காலகட்டம் போகுது. அதனால் தயவு செஞ்சு வெளியில் போகாதீங்க. அதே போல் தண்ணி சுட வச்சு தான் குடிக்கணும். குளிக்கவும் வெந்நீர் தான் குளிக்கணும். பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு சளி பிடிச்சி, அதாவது ஏற்றுக்கிற உடம்பு குளிக்கலாம், ஏற்றுக்காத உடம்பெல்லாம் அதை மாதிரி பச்சை தண்ணி குளிக்காதீங்க. கூடுமான வரைக்கும் உடம்ப பாதுகாப்பாக பார்த்துக்குங்க. உடம்பு முக்கியம், உடம்பு முக்கியம், உடம்பு முக்கியம். உடம்பு நல்லா இருந்தால்தான் வேலை செய்ய முடியும். உடம்பு நல்லா இருந்தால் தான் வேலைக்கு போக முடியும். உடம்பு நல்லா இருந்தால் தான் உணவு சாப்பிட முடியும். சாப்பிட்டா தான் வேலை செய்ய முடியும். தெம்பு வேணும் எல்லாத்துக்கும். மனசுலேயும் தெம்பு வேணும், உடம்புலையும் தெம்பு வேணும். மனசில் தெம்பு வேணும்னா மற்றவங்களாம் நல்லா இருந்து எதுவுமே சண்டை சச்சரவு இல்லாமல் சந்தோஷமாக இருந்தால் தான் உடம்பு தெம்பாக இருக்கும். அதே போல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம சாப்பிடலாம், நல்லா சாப்பிட முடியும். இல்லைன்னா தலை வலிச்சா வாமிட் வர மாதிரி இருக்கும். வாமிட் வந்தால் சாப்பிட முடியாது. சாப்பிடாம இருந்தால் சோர்வாகி சுருண்டு படுத்துக்க வேண்டியதுதான். மேடம் அதனால் என்ன பண்ணுறீங்க, தயவு செஞ்சு மழையில் நனையாதீங்க, வெளியில் அதிகம் போகாதீங்க, அவசியத்துக்கு போ போங்க, அத்தியாவசியத்துக்கு போகாதீங்க. எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும்னு தான் இந்த வீடியோ போடுறேன். இதை பிடிச்சிருந்தவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மெயினாக எனக்கு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் பார்க்குறது லைக் பண்ணுறீங்கன்னா நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதனால் நீங்கள் தயவு செஞ்சு லைக் பண்ணி பாருங்கள். பார்க்குறவங்க லைக் பண்ணிவிடுங்க. எல்லோரும் எப்போதுமே குடும்பத்தில் உள்ளவங்களோட எந்த விஷயத்தையும் ஷேர் பண்ணி சந்தோஷமாக இருக்க கற்றுக்கோங்க. சில வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட ஒருத்தர் பேச மாட்டாங்க. அவங்கவுங்களும் தனித்தனியாக. ஆனால் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எல்லாம் ஒ ஒன்றா சாப்பிடுவாங்க. அவங்கவுங்க ஒரு செல்லை வச்சுக்கிட்டு செல்லை நோண்டிக்கிட்டே கூட்டை சாப்பிட்றோமா, பொரியலை சாப்பிட்றோமா, எதை சாப்பிட்றோம். தாய் பார்ப்பாங்க, தம்பி தட்டை பார்த்து சாப்பிடுப்பா, பாப்பா உனக்கு என்ன வேணும், நீ எதுவுமே வச்சுக்கல, சாதத்தில் கையை போட்டு உழப்பறிச்சிக்கிட்டே இருக்க, என்ன சாப்பிட்ற நீ அப்படின்னு பெற்றவங்க திட்டுவாங்க. அந்த மாதிரி சில வீட்டிலலாம் நடக்குது. அதாவது அண்ணன் தங்கச்சியாக இருந்தாலும் சரி, அப்பா அம்மாவாக இருந்தாலும் எதுவுமே ஷேர் பண்ணாமல் செல்லில் ஃப்ரெண்ட்ஷிப்போடு ஷேர் பண்ணிக்கிட்டு செல்லை பார்த்துக்கிட்டே சாப்பிட்றாங்கங்க. அது ரொம்ப தப்பான விஷயம். சாப்பிடும்போது செல்லே பார்க்கக்கூடாது. ஏன் ஃபோன் பேசக்கூட கூடாது. ஏன்னா சாப்பிட்ற சாப்பாடு செரிமானம் ஆகணும், எவ்வளோ சாப்பிட்றோன்னு தெரியணும், டேஸ்ட்டாக சாப்பிட்றோமான்னு தெரியணும், எதை ஊற்றி சாப்பிட்றோங்கிறது நமக்கு புரியணும். இதெல்லாம் தெரிஞ்சு சாப்பிடணும். இன்னும் ஒரு முக்கியமான என்னன்னா, நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க, எவ்வளோ சாப்பிட்றீங்க, எதை ரசித்து சாப்பிட்றீங்கங்கிறத இந்த பெத்த தாய் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம பிள்ளை என்ன சாப்பிடுது, பொண்ணு என்ன சாப்பிடுது, வீட்டுக்காரர் பு புருஷன் என்ன சாப்பிட்றாரு, எதை ரசித்து சாப்பிட்றாரு, எதை ருசித்து சாப்பிட்றாரு, எது நல்லா இருக்குன்னு சொல்கிறாரு. நல்லா இருக்குன்னு சொன்னால் இந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நாளைக்கும் இதை விட பெட்டராக சமைக்கணும் அப்படின்னு. நல்லாவே இல்லை என்ன சமைச்சிருக்க, சில வீட்டில் பார்த்திங்கன்னா நல்லா இருந்தால் கூட நல்லா இல்லை அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ஆமாம் இந்த மனுஷன் எதை செஞ்சாலும் தான் நல்லா இல்லை நல்லா இல்லைங்கிறாரு, ஆமாம் போ அப்படின்னு சொல்லிட்டு சலிச்சுக்கிட்டு ஏனா தானோன்னு சமைப்பாங்க. அந்த மாதிரி சொல்லாதீங்க. நல்லா சமைச்சு போட்டால் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இல்லைன்னா நல்லா இருக்குமா, இன்னும் நாளைக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக, இன்னும் கொஞ்சம் இன்னும் இதை விட டேஸ்ட்டாக சமமா அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும். என்ன அவங்க உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறாங்க, சந்தோஷமாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு அவங்க ரசித்து சாப்பிட்றத இந்த அம்மா மனசு குளிர்ந்து போகுது, சந்தோஷப்படுறாங்க. அதுதாங்க தேவை. நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதை விட்டுட்டு ஆ இருக்குது இருக்குது, சில வீட்டில் போய் இருக்குது இருக்குது பரவாயில்ல சாப்பிட்ற மாதிரி இருக்குது அப்படின்னுவாங்க. அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க. நல்லா இருக்கா, நல்லா இருக்குமா, சூப்பராக இருக்குது, ஆனால் உப்பு இன்னும் ஒரு உப்பு போடு, நல்லா இன்னும் நல்லாயிருக்கும், நாளைக்கு பார்த்து உரப்பு கொஞ்சம் கம்மியாக போட்டு நல்லா செய்யுமா. அது சொல்கிற விதம் இருக்குது. உரப்பாக இருக்குது சாம்பாருன்னா சொல்கிற விதம் இருக்குது. நாளைக்கு இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் கம்மி பண்ணி போடு, கொஞ்சம் உரப்பு தூக்கலாக இருக்க மாதிரி இருக்குது, இல்லை உப்பு தூக்கலாக இருக்க மாதிரினா கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது, நாளைக்கு பார்த்து சமமா அப்படின்னு சொல்லணும். வாழ் வாழ்னு கத்துறது, தூக்கி போட்டு உடைக்கிறது. சில வீட்டில் பார்த்திங்கன்னா என்ன குழம்பு வச்சுருக்க, வாயில் வைக்கிற மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடமுடா கடாமுடான்னு பேசுவாங்க. அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. அவள் பார்த்து பார்த்து தான் அந்த பொண்ணு சமைக்கிறா. ஏன்னா சமைக்கணும், நல்லா சமைக்கணும் அப்படின்னு தான் சொல்லி சமைக்கிறா. அவள் சமயத்தில் அவளுக்கு தெரியாத போகிறது தான் அது. அதை போய் குத்தி காட்டி கொலை பண்ணுற மாதிரி பேசக்கூடாது. அதுக்காக சாப்பிடாத பட்டினியாக கிடந்துடுறோம். அந்த குழம்பையும் ரசத்தையும் போட்டு தான் நம்ம சாப்பிட்றோம். நல்லா இல்லாத அளவுக்கு சமைக்க மாட்டாங்க, ஓரளவுக்கு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும், சாப்பிடாத மாதிரி இருக்கும். சில பேருக்கு கொஞ்சம் நல்லா சமைக்க தெரியும், சில பேர் கொஞ்சம் சுமாராக தான். ஒவ்வொரு கை மனம்னு சொல்கிறாங்களே, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பக்குவம். அந்த கையால் மிளகாத்தூள் உப்பு உரப்புலாம் ஒத்துமையாக போட்டு செய்யும்போது ஒன்று ரெண்டு கூட குறைச்சி போகிறது எல்லாருக்கும் சகஜம்தான். அதை ஒரு குத்தமாக எடுத்துக்கிட்டு சொல்லாதீங்க. மழை நேரத்தில் எல்லோரும் பாதுகாப்பாக சந்தோஷமாக இருங்க, அவேர்னஸோடு இருங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.